Building doctor plaster power என்பது பூச்சு வேலைக்கான கலவையில் வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ மற்றும் விரிசல்களை கட்டுப்படுத்தி வலிமையான ஸ்மூத் சர்ஃபேஸை தருவதற்காக சேர்க்கப்படும் ஓர் அட்மிக்ஸ்சர் வகையை சேர்ந்ததாகும். Building doctor பிளாஸ்டர் பவரின் சிறப்பம்சங்கள்: வேலை திறனை அதிகரிக்கும், நீரின் விகிதத்தை குறைக்கும், விரிசல்கள் மற்றும் வெடிப்புகள் வராமல் தடுக்கும், நல்ல பிணைப்பு தன்மையுடன் இருக்கும், நீர் ஊடுருவலை தடுக்கும். அனைத்து வகையான சிமெண்ட், பூச்சுக்கலவை மற்றும் கட்டுமான கலவையில் பயன்படுத்தலாம். குறிப்பாக எம் சாண்ட் கலவைகளுக்கு மிகவும் ஏற்றது. Building doctor plaster power பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். ஐம்பது கிலோகிராம் கொண்ட ஒரு மூட்டை சிமெண்டிற்கு Building doctor பிளாஸ்டர் பவரை இருநூறு முதல் முன்னூறு எம்எல் வரை தூய்மையான தண்ணீரில் நன்றாக கலந்த பின் அதை உபயோகிக்க வேண்டும். Building doctor பிளாஸ்டர் பவரை நேரடியாக கலவையில் பயன்படுத்தக்கூடாது. இப்படிதான் Building doctor பிளாஸ்டர் பவர் பூச்சி கலவையில் வாட்டர் சிமெண்ட் ரேஷியோவை கட்டுப்படுத்தி நல்ல ஃப்ளோயபிலிட்டி மற்றும் ஒர்க்கபிலிட்டியை பூச்சி கலவைக்கு தந்து ஸ்மூத் ஃபினிஷை தருவதோடு விரிசல்கள் ஏற்படுவதை தடுக்கிறது. Building doctor பிளாஸ்டர் பவரின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.
Building doctor, building doctor.